பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ரூத்து புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை பனிரெண்டு. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடு இருப்பீர்கள் என்று நான் விசுவசிக்கின்றேன். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நின்று நான் ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம், ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம், விட்டு கொடுத்து வாழ்வோம். உண்மையிலே ஆண்டவர் நமக்கு நிறைவான பலனை தருவார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் என்னை தேடி வந்திருக்கிறார்கள், எனவே அவர்கள் நிறைவான பலனை பெறும் பொருட்டு நான் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கை அரை குறைவானது. நாம் பாவம் செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று விடுகின்றோம். யாரெல்லாம் ஆண்டவரை விட்டு வழி விலகி செல்கிறார்களோ, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவரை தேடாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் எளிதாக சாத்தானுடைய கரத்திலே விழுந்து விடுகிறார்கள். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு அவர் கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் இஸ்ரவேலிலே உன் எருசலேமிலே ஒன்றாக கூடி இருக்க சொல்லி அவர்களை ஜெபிக்க சொன்னார். அவர்கள் ஜெபித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் பலன் கொண்டு அவர்கள் நடுவிலே கடந்து வந்து நிறைவான பலனை கொடுத்தார். எனவே அந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த பலனை பெற்றுக்கொண்டவர்கள் எல்லா இடங்களிலும் சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை அறிவித்தார் அறிவித்தார்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நிறைவானது வரும் பொழுது அரை குறைவானது மறைந்து போகும் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த நிறைவான பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, ரூத்து புத்தகத்தில் இருந்து ரூத்து தன்னுடைய மாமியாருக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றார். அவருடைய மாமியார் ரூத்துவை தன்னுடைய மகளை போல அவள் பாவித்து அவர் இருவரும் மகிழ்ச்சியோடு இல்லை, சந்தோஷம் இன்மையினால் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், உண்பதற்கு உணவு இல்லை. அப்பொழுதுதான் போவாசுனுடைய இடத்திற்குள் கடந்து செல்லும்படியாக ரூத்துவினுடைய மாமியார் சொன்ன பொழுது அதை கேட்டுக்கொண்டு நெகேமியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் அந்த இடத்தில் கடந்து செல்லுகின்றார். அதன் பிறகு ரூத்து அங்கு இருக்கக்கூடிய தானியங்களை பொறுக்கிக் கொண்டு இருக்கின்றார் உணவுக்காக. அப்பொழுது போவாஸ் கேட்கின்றார், அது யார் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையை குறித்து சொல்லும் பொழுது அவர் போய் வேலையாள்களிடம் சொல்லுகின்றார், நீ கொஞ்சம் கதிர்களை அங்கே விட்டு விட்டு செல்லுங்கள், அவர் எடுத்து விட்டு செல்லலாம் என்று, அவர் கஷ்டத்தோடு இருக்கின்றார் என்று வேலையாட்களிடம் போவாசு சொன்னார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஒன்றுமே இல்லை, வாழ்வதற்கு வழி இல்லை என்கின்ற சூழ்நிலையில் ஆண்டவர் போவாஸ் வழியாக ரூத்துவுக்கு உதவி செய்தார். அதே போல்தான் ஆண்டவர் உங்களுக்கும் உதவி செய்யக்கூடியவராய் இருக்கின்றார். நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவர் சில நேரங்களிலே பொறுமையாகத்தான் நமக்கு பதில் கொடுப்பார். எனவே நாமும் காத்திருக்க வேண்டும். எவ்வளவு வேகமாக நாம் பாவத்தில் விழுகின்றோம், ஆனால் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நமக்கு நீடிய பொறுமை தேவைப்படுகின்றது. அந்த பொறுமை பரிசுத்த ஆவியானுடைய கனிகளில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த பொறுமை நம்மிடம் இருந்தால் மட்டுமே நிறைவான பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நிறைவான பலன் விண்ணகத்தில் இருந்து கடந்து வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு ரூத்து நிறைவான பலத்தை பெற்றுக்கொண்டு நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எந்த இடத்தில் போய் தானியத்தை பொறுக்கிக் கொண்டு இருந்தாரோ அந்த நிலத்திற்கே ஒரு சொந்தக்காரியாக ஆண்டவர் அவரை உயர்த்தினார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நினைக்கலாம், எனக்கு எங்கிருந்து உதவி வரும், நான் எவ்வளவோ ஜெபித்து பார்த்து விட்டேனே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் போகவில்லையே, நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேனே, கடன் பிரச்சனையோடு இருக்கின்றேனே, எல்லோரும் எனக்கு தொந்தரவு செய்கிறார்களே, வேலை செய்கின்ற இடத்தில் நிம்மதி இல்லையே, கலக்கத்தோடும் கண்ணீரோடும் இருக்கின்றேனே, என்னுடைய குரலை யாரு கேட்பார்கள் என்று சொல்லி நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவரை அதிகாலையில் தேடி வந்திருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தக்க பலன் தருவார் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளில் இந்த வார்த்தையை விசுவசித்து இந்த வார்த்தையின்படி ஜெபியுங்கள். ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீர் எனக்கு கொடுத்திருக்கின்றீர், எனக்கு தக்க பலத்தை தாரும் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடும் ஜெபித்து பாருங்கள், உங்களுக்கு அந்த நிறைவான பலன் கிடைக்கும். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடம் இருந்து மட்டுமே நமக்கு உதவி வரும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனிதர்கள் சில நாட்கள் நமக்கு உதவி செய்யலாம், வாழ்நாள் முழுவதும் நம்முடைய தாய் தகப்பன் போல் யாரும் உதவி செய்ய முடியாது. ஆனால் நமது தாய் தகப்பனையே உருவாக்கிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்லவா? எங்கிருந்து உதவி வரும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் இதோ நான் இருக்கின்றேன் என் மகனே மகளே என்று சொல்லி ஆசீர்வதிப்பார் அல்லவா? எனவே அவரை நீங்கள் சிக்கன பிடித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை உற்று கவனித்து பார்த்து ஆசீர்வாதத்தை தரக்கூடியவராயிருக்கின்றார். நீங்கள் அதை அறிந்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். கடவுள் விண்ணிலிருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார். மதி நுட்பம் உள்ளவர்கள் கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் எதை குறித்து இந்த நேரத்தில் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்களோ, எதை குறித்து உண்மையிலே நான் ஆண்டவரிடம் கேட்பேன், அதை நான் பெற்றுக்கொள்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்களோ, நீங்கள் நீ வந்திருக்கக்கூடிய நிலைமையை அறிந்து நிறைவான பலத்தை ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு தருவார். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய அதிசயங்களையும் நம்மால் கணக்கிட முடியாது பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அரவணைப்பில் வர நம்மையே அர்ப்பணித்துக் கொள்ள கொள்வோம். எவ்வளவு நாள் பாவம் செய்யது ஆகிவிட்டது, எத்தனை முறை பாவத்தில் விழுந்து விழுந்து நாம் அழிந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி நிறைவான பலத்தை தர உங்களையும் என்னையும் தேடி வந்திருக்கின்றார். எனவே உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் இந்த மாதத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய நாம் தொடர்ந்து அவரிடம் நாம் செபிப்போம். ஆண்டவர் நமக்கு தகுந்த பலத்தை கொடுப்பார், நிறைவான பலத்தை கொடுப்பார், விண்ணக ஆசீர்வாதத்தை கொடுப்பார், கருவூலத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். எந்த இடத்தில் விழுந்து கிடக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து எழுந்து ஜொலிக்க உங்களுக்கு உதவி செய்வார். எனவே உங்களுக்கு உதவி விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்து மட்டுமே வரும் என்பதை புரிந்து கொண்டு இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் நம்மை சூழ்ந்து வரும். சில மணித்துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி உற்சாகத்தோடும் மன நிறைவோடும் நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய திருமுகத்தை நான் பார்ப்பேன், அதிகாலையிலே அவரோடு பேசுவேன், அவருடைய குரலை கேட்பேன், அவர் எனக்கு நிறைவான பலனை கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் ஆண்டவரே, நீ ரூத்துவோடு பேசி ரூத்துவுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை போவாசுடைய கண்கள் வழியாக கிடைக்க நீர் செய்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய மனக்கண்ணையும் திறந்து நீர் செய்யக்கூடிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் பார்த்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் உடல் நோயினால் கஷ்டப்படுகிறார்களோ, வேதனையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. பூரண சுகத்தை கொடுத்து உடல் நோயிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சமைதியும் சந்தோஷத்தையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறார்கள். அனைத்து விண்ணப்பங்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்கள் செய்துள்ள அனைத்திலும் நீர் தகுந்த பலத்தை கொடுத்து ஆண்டவரே, உம்முடைய அரவணைப்புக்குள் அவர்கள் கடந்து வந்து முழு நிறைவான பலத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு உமக்கு விசுவாசமாய் வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே பிள்ளைகளை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. அவருடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய முழு நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.